கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். தூங்கும் முன்பாக கேளுங்கள். ஏசாயா 52ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே சுத்திகரிப்பு அவசியம். அப்ப இன்னைக்கு இரவு நேரத்துல செய்தி என்ன அப்படின்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சுத்திகரிப்பு அவசியம். புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள். சில குடும்பத்திலே தீட்டான இடத்திலே, அது ஒரு விக்கிரகமா இருக்கலாம், அருவருப்பான காரியமா இருக்கலாம், அசுத்தமான காரியமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பொல்லாத காரியமா இருக்கலாம், இல்ல கூட இருக்கிறவங்க துன்மார்க்கமான சில நபரா இருக்கலாம். அதை நம்ம இரவு நேரத்துல நம்ம எப்படி சொன்னா புரியும் அப்படின்னா, கூட இருக்கிறவங்க தண்ணி அடிப்பாங்க, கூட இருக்கிறவங்க வந்து லஞ்சம் வாங்குவாங்க, கூட இருக்கிறவங்க வந்து பொல்லாத ஒரு காரியத்தில் ஈடுபடுவாங்க, இல்லை அநியாயமா சம்பாதிப்பாங்க, இல்லை அடுத்தனோட சொத்தை வந்து அபகரிப்பாங்க. இப்படி நம்ம நிறைய பாயிண்ட் சொல்லலாம். எதுவா இருந்தாலும் நம்ம குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும் அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்க பரிசுத்தவான்களா இருக்கணும், நீதிமானா இருக்கணும். பக்கத்துல சர்ச்சு இருக்கு அப்படின்னா நீங்க அடிக்கடி சர்ச்சுக்கு போகலாம். இல்லை உங்க வீட்டுல தேவையில்லாத எந்த ஒரு காரியம், அது ஒரு செல்போனா இருக்கலாம், இல்லை ஒரு படமா இருக்கலாம், நாடகம் பார்க்குற காரியமா இருக்கலாம், டிவியா இருக்கலாம். கர்த்தரை விட்டு உங்களை எதெல்லாம் பிரிக்குதோ அது எல்லாவற்றையும் வெறுத்தணும். எதெல்லாம் தீமை, எதெல்லாம் பொல்லாத காரியம், எதெல்லாம் விக்கிரம், எதெல்லாம் பொருளாசை, எதெல்லாம் நம்மளை கர்த்தரை விட்டு பிரிக்கி ஒரு இச்சையான காரியமா இருக்கலாம், அதான் அசுத்தம் சொல்லி வந்துட்டு நம்ம எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஆனால் புறப்படுங்கள் புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். அசுத்தமானதை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே தொடும்போது ஆசீர்வாத பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சில குடும்பத்திலே புலம்பிட்டு இருப்பாங்க, என் வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லை, ஆசீர்வாதமே இல்லை, ஆசீர்வாதமே இல்லை. என்ன காரணம் சொல்லி பார்க்கும்போது கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியங்கள். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு அப்படின்னாலே சில இடத்துல தீட்டான இடமா இருக்கா, அசுத்தமான இடமா இருக்கா, அருவருப்பான இடமா இருக்கா, அங்கேருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமில்லாத சில இடம் உண்டு. அந்த இடத்திலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன் புறப்படுங்கள் அப்படிங்கிறார் அப்படின்னா, நீ இருக்கிற இடம் சரியில்லைப்பா, நீ இருக்கிற இடம் சரியில்லை, அது உனக்கே தெரியும். ஏன்னா சில குடும்பத்திலே கூட இருக்கிற ஃப்ரெண்டா இருக்கலாம், அவங்களுடைய பழக்கமா இருக்கலாம், அவங்களுடைய ஃப்ரெண்டா இருக்கலாம். ஏன்னா மேக்சிமம் இப்போ ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் பின்னாடி போய் அவங்க பார்த்தா ஒரு கஞ்சா பழக்கமோ, தண்ணி அடிக்கிற பழக்கமோ, ஒரு விபச்சார அடிமையோ, ஒரு போதை அடிமையோ. இப்போ நிறைய போதை அடிமை வந்துட்டு ஏகப்பட்ட சொல்றாங்க. எங்கேயாவது போய் ஒரு மனுஷன் சிக்கி கொண்டால் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, புறப்படுங்கள், புறப்படுங்கள், அதன் நடுவிலிருந்து நீங்க புறப்பட்டு போங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா நம்மெல்லாம் யாரு அப்படின்னா கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்கள். நம்ம பரலோகத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா சில இடத்துல இருந்தால் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. இரவு நேரத்திலே கர்த்தருடைய பிள்ளைகள் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, செல்போன்ல ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் பார்த்தா கூட, தேவையில்லாம பார்த்தா கூட நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. ஒரு மனுஷன் 5 மணி நேரம் 6 மணி நேரம் பைபிள் வாசிக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்டா நிறைய குடும்பத்திலே அதுக்கு பதிலே வராது. சில குடும்பத்துல தலையை குனிஞ்சுக்கிடுவாங்க, ஆன்சரே இருக்காது. ஆனால் புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்க, கிளம்பிரு, அந்த இடம் சரியில்லை, அசுத்தமானதை தொடாதீர்கள். அசுத்தமானது தொட்டாச்சு அப்படின்னா என்னென்ன ஆகும் அப்படின்னா அசுத்த ஆவி வந்துடும். அப்புறம் நைட்டு தூங்கும்போது கெட்ட சொப்பனம், அப்புறம் நான் அருவருப்பான காரியத்தை பார்த்தேன், அசுத்தமான காரியத்தை, நான் விபச்சாரத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சர்ப்பத்தை பார்த்தேன், இல்லைன்னா நாயை பார்த்தேன், இப்படி நிறைய காரியங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு அசுத்தம்.
ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அசுத்தம், அருவருப்பு, தீட்டு இதெல்லாம் உள்ள என்ட்ராச்சு அப்படின்னா நைட் நேரத்துல நிம்மதியான தூக்கம் இருக்காது, குடும்பத்துக்குள்ளேயும் சமாதானம் இருக்காது, வீட்டுக்குள்ளேயும் செழிப்பு இருக்காது, வாழ்க்கையிலே தோல்வி இருக்கும், சில குடும்பத்திலே கண்ணீர் வாழ்க்கையா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்லி தரேன் அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அசுத்தம் தொடரும் போது கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் இருக்காது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அசுத்தம் இருக்குமானால் அவங்களுடைய தூக்கத்திலே சில அசுத்தங்கள் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அது விபச்சாரமா இருக்கும், கேடான காரியத்தை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு புறப்படுங்கள். அவ்விடம் விட்டு புறப்படுங்கள் அப்படின்னாலே பேரணும், அந்த இடத்த விட்டு கிளம்பிரு அப்படின்ட்டாரு, போங்க அப்படின்ட்டாரு. போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மக்கள் அடம் பிடிப்பாங்க. புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், கட்டளை போங்கள், போங்கள் அப்படின்னா கிளம்பி போயிடணும். நமக்கு பிரியமில்லாத என்னென்ன காரியம் வாழ்க்கையில தொடருதோ எனக்கும் கர்த்தருக்கும் நடுவுல ஊடையில எந்த ஒரு கேப் வரக்கூடாது. அது எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தரை பிரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் இருக்கானால் உடனே அதை விட்டு ஓடி போயிடணும். ஹல்லேலூயா. அசுத்தமானதை தொடாதீர்கள். முதல்ல போங்கன்ட்டாரு, ரெண்டாவது தொடாதீங்க, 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 தொடாதீங்க. அசுத்தமானது தொடாதீங்க. அசுத்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பைபிள்ல நிறைய இருக்கு. இன்னைக்கு இரவு நேரத்திலே நம்ம வாழ்க்கையிலே முழங்கால் போட்டு ஜெபம் பண்றோமா? கையில பைபிள் எடுத்து வாசிக்கிறோமா? தேவனை தேடுறோமா? கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருல, அந்த வார்த்தைக்கு நம்ம உண்மையா இருக்கிறோமா? கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதுக்கு நம்ம பாத்திரமா இருக்கிறோமா? நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஹல்லேலூயா. அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரிங்கள். அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரிங்கள். அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு அந்த இடத்துல இருக்காதப்பா, அந்த நடுவுல இருக்காதப்பா, அவங்களோட இருக்காதப்பா, தேவையில்லாத ஃப்ரெண்டோட இருக்காதப்பா, தேவையில்லாத நபரோட பழகாதப்பா. அதன் நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை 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 சுத்திகரிங்கள். சுத்திகரித்தால் ஆசீர்வாதம்.
சுத்திகரித்தால் ஆசீர்வாதம். நம்ம வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அற்புதம் வேணும். நமக்கு அற்புதம் வேணும் அப்படின்னா முதல்ல சுத்திகரிப்பு முக்கியம். ஹல்லேலூயா. இரவு நேரத்துக்காக நம்ம ஜெபிக்க போயிடும். நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு சுத்திகரிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு ஆசீர்வாதம். அர்ப்பணிப்போமா? கர்த்தருடைய சமூகத்திலே கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பு அந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றி எடுத்து சொல்கிறோம்ப்பா. பகல் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்தீங்க, நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் வேலை அடைத்தீங்க, நன்றி. என்னோட வாழ்க்கையில குறைகள் குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அப்பா உங்களோட ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. 24 மணி நேரம் பாதுகாக்கிறீங்க, உங்க கிருபையினால் நிரப்புறீங்க. முன்னும் பின்னுமா தேவதை நிப்பாட்டி தான் எங்களை பாதுகாக்கிறீங்க. அதனாலதான்ப்பா இரவு நேரத்துல நாங்கள் உயிரோட இருக்கோம். இரவு நேரத்துல ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்கணும். எங்க வாழ்க்கையில நாங்க எந்த இடத்தை விட்டு புறப்படணுமோ, எந்தெந்த காரியம் எங்களோட வாழ்க்கையில குறைகள் இருக்கோ அந்த காரியத்தை கர்த்தர் பேசியிருக்கிறீங்க, நன்றி. உம்முடைய சத்தத்துக்கு நாங்க செவி கொடுத்து உம்முடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிந்து அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஆவியானவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்காக உண்மை நன்றி எடுத்து சோதிரோம்ப்பா. உங்களோட ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரிங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். உங்க பிள்ளையோட வாழ்க்கையிலே என்னென்ன பாவங்கள் இருக்கோ எல்லா பாவங்களும் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து ராஜா அப்பா கல்வாரியிலே எங்களுக்காக தான்ப்பா காயப்பட்டீங்க, எங்களுக்காக தான்ப்பா நொறுக்கப்பட்டீங்க. எங்களுடைய பாவம், எங்களுடைய மீறுதல், எங்களுடைய தலைமுறை சாபம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்தீங்களே, உம்மை அழைக்கிறோம். எங்களுக்காக ஜீவ பலியானீங்கப்பா. கிருபாதார பலியாக எங்களுக்காக ஜீவனை தந்தீங்க. பரிகாரியாகிய கர்த்தர் அழைக்கிறோம். இரவு நேரத்தில் ஜெபிக்கிற குடும்பத்துக்கு பரிபூர்ணமான சுகம் வேணும், தீர்காயுசு வேணும். உம்முடைய தழும்புள்ள கரத்தினால சுகம் மாநில என்று வேத சொல்படி எந்த குடும்பத்துல பலவீனத்தோடு படுத்த படுக்கையிலே சரீரத்துல பலவிதமான வியாதியோடு ஜெபிக்கிறாங்களோ, வேதம் சொல்கிறது அப்பா உம்முடைய வசனத்தை அனுப்பி குணமாக்குற தேவன் இணைந்திருக்கிற குடும்பத்தை குணமாக்கித்தாங்க. அவங்களோட ஆத்துமாவிலே எந்த காரியத்திலே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த எல்லா காரியத்தையும் நீக்கி பூரண சுகமாக்கித்தாங்க, பூரண குணமாக்கித்தாங்க. உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் தொட்டு சுகமாக்கித்தாங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலனைகளை திறந்து பண்டகசாலை திறந்து ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படும். இரவு நேரத்தில் இன்பமான தூக்கம் தாங்க. வரக்கூடிய கருத்து வெளிப்படுத்துக்க தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் விலக்கி ஆசீர்வதிங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். வேற வேற நாட்டுக்குள்ளே வேற வேற சூழ்நிலை இணைந்திருக்காங்க. அவங்க இதயத்துக்குள்ள என்னெல்லாம் வேதனை இருக்கோ அந்த எல்லா வேதனையெல்லாம் நீக்கி கர்த்தர் பூரண சுகம் தந்து ஆசீர்வதிக்கணும். உங்க நாம மகிமைப்படட்டும். அப்பிரோஜனமான ஊழியக்காரன்ப்பா, கப்பத்துல ஜெபிக்கிற கர்த்தர் மனம் இறங்குங்க. மாசமா இருக்காங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரிக்கு யாரெல்லாம் போறாங்களோ கர்த்தர் கூட இருங்க. நார்மல் டெலிவரிக்கு தாங்க. வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். இயேசுவே மெய்யான தெய்வம் என்பதை கண்டுகொள்ள வேண்டும். வாலிப வயசுல உன் சிருஷ்டிகரை நினை, எங்களை உருவாக்குன தேவனை நினைத்து பார்க்கணும். கர்த்தருக்கா எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளா மாறணும். முழு நேரம் ஊழியம் செய்யற பிள்ளைகளா மாறணும். சுவிசேஷம் அறிவிக்கிற பிள்ளைகளா மாறணும். கர்த்தருக்கா வாழக்கூடிய பிள்ளைகளா மாறணும். கடைசியிலே அப்பா கர்த்தரோட வருகையில நாங்கள் காணப்படணும். மறுரூபமாக்குற அளவுக்கு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. யாரெல்லாம் தாழ்த்துறோமோ எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படும். பலன்களை திறந்து பண்டகசாலை திறந்து ஆசீர்வதிங்க. இரவு நேரத்தில் ஜெபிக்கிற குடும்பம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும். சிறுபிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லா குடும்பத்துக்கு ஆசீர்வதிங்க. வேலை அடைங்க. உங்க நாமம் மேம்படட்டும். திருமணம் முடிந்ததுக்கு அப்புறம் கர்த்தரை விட்டு தள்ளி போற காரியங்கள் எதெல்லாம் இருக்கும், அருவருப்பான காரியம், அசுத்தமான காரியம், தீட்டான காரியம் எதெல்லாம் இருக்கும், விக்கிரகத்தினுடைய காரியம் எதெல்லாம் இருக்கும், அந்த எல்லா கிரியைகளும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டு எரிக்கப்படட்டும்ப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா விசேஷமா கர்த்தர் சந்திக்கணும். எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படணும். கர்த்தர் பொறுப்பெடுத்துங்க. இன்பமான தூக்கம் தாங்க. நைட் ஷிஃப்ட்ல இருக்காங்க, நைட்டு டிரைவிங் லைன்ல இருக்காங்கப்பா. கர்த்தர் கூட இருங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனங்களை திறந்து பண்டகசாலை திறந்து எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் வேலடைத்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்பெடுத்துங்க. உங்க நாம மட்டுமே மட்டும். சிறுபிள்ளை முதற்கொண்டு முதியோர் எல்லாரும் கர்த்தர் வேலடைங்க. நைட் ஷிஃப்ட்ல, நைட் நேரத்தில் டியூட்டில எங்கெல்லாம் இருக்கிறவங்களோ எல்லா குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு தாங்க. வெளிநாட்டுல இருக்காங்கப்பா, அவங்க இருக்கிற இடத்துல சகல விதமான பாதுகாப்பு தாங்க. சகல விதமான பாதுகாப்பு தாங்க. உங்க நாம மேம்படட்டும். உங்க நாம மேம்படட்டும். கர்த்தர் கூட இருங்க. உங்க கரத்துல அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் வேலடைங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. என்னோட ஆவியை உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். தேவையில்லாத சொப்பனம் எல்லாவற்றையும் விலக்கிருங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்தி அதிகாலையில் எங்களை எழுப்பி ஜெபிக்க கிருபை தாங்க. இரவு நேரத்துல தனி ஜெபம் பண்ண, குடும்ப ஜெபம் பண்ண, கையில பைபிள் எடுத்து வாசி கர்த்தர் கிருபை தாங்க. சில குடும்பத்துல கடன்ல கஷ்டப்படுறாங்க, அந்த கடன் பிரச்சனையை ஒரு மாற்றித்தாங்க. கடன் அடைக்க உதவி செய்யுங்க. வீடு கட்டுறாங்க, அந்த வீடு கட்டி முடிக்க அந்த கிருபை செய்யுங்க. வீடு வாசல் இல்லாம இருக்கு, வீடு வாசல் இல்லாத ஜனங்களுக்கு அப்பா வீடு, புதிய வீடு தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கர்த்தர் வேலடைங்க. எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்படணும். எல்லாரும் மனம் திரும்பணும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் கிருபை செய்யுங்க. உங்க கரத்துல ஒவ்வொரு குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறோம். தேவன் அருளி அப்ப மினிஸ்டர் மூலியமா இணைந்து எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் வேலை அடைத்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியாக கர்த்தர் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, 9363064181 number கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்களும் எங்களுடைய ஊழியக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.